அதிமுக அம்மா அணியில் இணைய வைப்பதற்காக தன்னிடம் 10 கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணி சார்பில் மாவீரன் சுந்தரலிங்கம் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. முன்னதாக தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சரும் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளருமான சண்முகநாதன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பணத்திற்கு ஆசைப்பட்டவர்கள் மட்டுமே அதிமுக அம்மா அணியில் உள்ளதாக குற்றம் சாட்டினார். தன்னை அதிமுக அம்மா அணிக்கு அழைப்பதற்காக 10 கோடி ரூபாய் தருவதாக பேரம் பேசியதாக தெரிவித்தார்.
எனக்கு ஆள் அனுப்பி நீங்கள் என்ன கேட்கல உங்களுக்கு தரேன், 5 கோடி இல்லை 10 கோடி இல்லை, உங்களுக்கு அமைச்சர் இல்லை மாவட்ட செயலாளர்னு சொல்லி என்ன வேணுமோ நீங்கள் எடுத்துக்கிடுங்க, நீங்கள் எங்கள் அணிக்கு வாங்கன்னு சொல்லி என்னிடம் நேரில் போனியில் பேசி எனக்கு அழைப்பு கொடுத்தார்.